கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்காக நிறைய வீடியோ போயிட்டுருக்குது. எல்லாரும் போடுறாங்க, நம்மளும் போடுவோன்றக்க நான் போடலை. சும்மா நினச்சி பார்த்தேன். அவரை ரெண்டு கட்சிகள் பயங்கரமாக டேமேஜ் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, பயங்கரமாக சதி வேலை பண்ணாங்க. ஆனால் அவங்களோட மரணத்துக்கு அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணார் அப்படின்றத தேடி பார்த்தேன். ஏழு வருஷம் நினைக்கிறேன், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா மறைஞ்சிட்டாங்க. அப்போவே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நல்லா தெரியுது. வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த படியில் கைத்தாங்களாக ரெண்டு பேரும், அவரோட மச்சினனும் அவரோட மனைவியும் கைத்தாங்களாக பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அவருக்கு ஜெ ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை. அந்த சூழல்லையும் அவர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறாரு. தன்னோட கல்யாண மண்டபத்தில் பாதி இடத்த இடிச்சார்ல கலைஞர் அவர்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு சென்ட், ஒரு ஏக்கர் நிலத்துல ஐம்பத்தாறு சென்டை இடித்தார் கலைஞர். பாலம் கட்டணும், பொதுமக்கள் திட் நலத்திட்டம் அது இதுன்ற பேரில். அது தப்புன்னு இன்றைக்கி வரைக்கும் மக்களே சொல்கிறாங்க. அந்த இடம் டிராஃபிக்காக இருக்குது, அது வேறு மாதிரி கட்டியிருக்க வேண்டியது, தேவையே இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் இடத்த இடித்து கட்டியிருந்ததுனால அது வந்து அப்படி ஒன்றும் நல்லா இல்லை, போக்குவரத்துக்கு ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் மக்கள் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த மண்டபத்தை இடித்து அவர் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. ஆனால் அதே கலைஞர், அதுவும் நான் அவர் எத்தனை வயசில் இறந்து போனார், தொண்ணூறை தாண்டி தான் அவர் இறந்து போனார், தொண்ணூத்தஞ்சையும் தாண்டிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த தள்ளாத வயசில் அவர் இறந்து போனது கூட வெளிநாட்டில் சிகிச்சைக்காக விஜயகாந்த் அவர்கள் போயிருக்காரு அஞ்சு வருஷம் முன்னாடி. அப்போ கூட மனசு விட்டு அழுகிறார். நம்ம அவர் அந்த பழைய பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, விஜயகாந்த் நல்லா இருக்கிற காலகட்டத்தில் நடிகராக இருக்கும்போது ராதிகா அவர்களோட நட்புனால நிறையா தடவை சந்திச்சிருப்பார் கலைஞர் அவர்களை. ராதிகா அவர்கள் காரணமாக தான் க கலைஞர் கதைவசனம் எழுதுறதற்கும் வாய்ப்பு இருந்திருக்கும் விஜயகாந்த் அவர்கள் படத்தில். உண்மைக்கே வெள்ளந்தையான மனுஷருங்க, யாரையும் நம்பிடுறாரு. வீரம் வீரமும் வெள்ளந்தையும் கலந்த மனிதர். இந்த மாதிரி மனுஷங்க இருக்கிறது தான் அரிது. வீரம் இருக்கும், முரட்டுத்தனம், மூர்க்கத்தனம், இரக்கம் இல்லாத தன்மை அப்படி இருக்கும். அந்த மாதிரியான வீரம் நமக்கு தேவையே கிடையாது. ஒரு களங்கம் இல்லாத, அதாவது என்ன சொல்கிறது, எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாமல் யாருக்கு டக்குன்னு உதவி செய்யணும். ஒரு மனுஷன் அடித்தடிக்கே இறங்குறாரு, அது தனக்காக இல்லை மற்றவங்களுக்காகன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் வீரம். அடுத்தவங்களுக்காக களத்தில் இறங்குறது தான் வீரம். அதுவும் அவங்கக்கிட்ட எதுவும் எதிர்பார்ப்பாம ஒரு நியாயம் இருக்கணும் கண்டிப்பாக. யார் பக்கமாக நியாயம் இருந்து அதுக்காக ஒருத்தர் வாடா பார்ப்போம் சண்டைக்கு வாடா அப்படின்னு கிளம்புறது தான் வீரம் என்னை பொறுத்த வரைக்கும். சும்மா ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு அடாதடி பண்ணுறது கிடையாது. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கும் முடியாதோடு அவர் போய் அஞ்சலி செலுத்திட்டு வராரு. கலைஞர் அவர்களுக்கு வீடியோ மூலியமாக அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே அழுகிறார். தன்னை வந்து அப்படி ஒரு மாதிரி தாங்க முடியாமல் அழுகிறாரு. வீடியோவை நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறார். அந்த கையை மட்டும் காட்டுறாரு. தங்கமான மனுஷங்க, இதுக்கு மேலே என்ன வேணும்? தனக்கு தன்னைய ரொம்ப இகழ்ந்த, தன்னைய கேவலப்படுத்தின மனிதர்களுக்காகவும் அந்த ஜீவன் வந்து என்ன சொல்கிறது, இறக்கப்படுது வருதுங்கும்போது அது இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள். வடிவேலு அவர்கள் பேசி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஜெயலலிதா அம்மா இறந்து ஏழு வருஷம் காட்டுது அந்த வீடியோ, ஏழு வருஷமே வச்சுக்கலாம். கலைஞர் அவர்கள் மறைஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது. பார்த்துக்கோங்க, வடிவேல் பண்ண விஷயம் அப்படியே தான் இருக்குது. அது அது வந்து வடிவேல் கிடையாது, அது அம்பு, அது டிஎம்கேவோட வேலை தான் அது. ஆனாலும் வடிவேலையும் அவர் காயப்படுத்தலை. இவங்க ரெண்டு பேர் மரணத்துலையும் அவர் போய் கலந்துட்டுருக்காரு. இதில் கலந்துக்கலைனாலும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது எல்லோரும் இந்த இப்போ செயற்கையாக வீடியோ வெளியிட்டு இருக்காங்களா, அது மாதிரி இல்லாமல் அந்த ம மனசுலேருந்து ஆத்மார்த்தமாக என் நான் விசிறியாக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய அவர் தான் என்னுடைய என்ன சொல்கிறது, முதன் முதலாக நான் ரசித்த நடிகர். விஜயகாந்த், விஜய் சேதுபதி, பிரசாந்த், இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேருக்கு தான் நான் விசிறி. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அமெரிக்காவில் இருந்தா கூட என்ன எண்ணங்கள் நினைவுகளும் எல்லாம் கலைஞர்கிட்ட தான் இருக்கு. நாம அவர் ரொம்ப நல்லா படம் விஜய் விஜய் நீங்க சொல்லாமா அவர் என்ன கூப்பிடுறதால ஞாபகத்துக்கு வரும். அவருக்காக நான் தங்க பணம் கூட நான் கொடுத்தேன். எடுத்து தங்க பணம் எடுத்தேன். கலைஞர் என்னால் தாங்க முடியல. அவர் அவர் போனாருங்கிறது என்னால் நம்ப முடியல.